naam tamilar katchi என்பது 2009 ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பின்னால தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. ஏனென்றால் நமக்கென்று ஒரு அரசியல் கட்சி இருக்கணும் அப்படின்னு தான் தொடங்கப்பட்டது. அவர்களுடைய பாதை என்பது மற்ற கட்சிகளோட ஒரு தனித்துவமான ஒரு பாதை. எந்த திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் கூட்டு இல்லை அப்படின்னு தான் தனியா பயணிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த அரசியல் காலகட்டத்துல ஈவெரா ராமசாமி அவர்களை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டுகளாக periyar தான் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி, எங்களுடைய தலைவர் அவர் தான், பெண்ணிய விடுதலையை பெற்றுக் கொடுத்தவர் அவர் தான், சமத்துவத்தை பெற்றுக் கொடுத்தவர் அவர் தான், சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தவர் அவர் தான் சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல இப்ப பெரியாரை எதிர்க்கிறதுனால பாஜகவினுடைய முகமாக naam tamilar katchi தெரியுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
பெரியாரை எதிர்க்கிறதுனாலேயே பாஜகவினுடைய முகம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி நிறைய முன்னவர்கள் முன்னத்தியர்கள் வந்து பெரியாரை வந்து எதிர்த்திருக்கிறாங்க. அப்ப அப்படி நாம பாக்குறப்ப பெரியாரை இப்பயே நாம வந்து சாடணும் அப்படின்றப்ப ஒரு தமிழ் தமிழர் அப்படின்ற ஒரு ஓர்மை புள்ளிக்கு நாம நகர்றப்ப நமக்கு தடையா எதெல்லாம் இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப, நம்முடைய இனத்தை வெறுத்த, நம்முடைய மொழியை வெறுத்த ஒரு பெரும் சனியன் அப்படிதான் நாம சொல்லி ஆகணும், சொல்லிதான் ஆகணும்.
இல்ல இப்படி சொல்லலாமா சனியன்னு?
ஏன்னா அவர் தமிழர்களை எப்படி எப்படியாப்பட்ட வார்த்தைகள்லாம் பேசியிருக்கிறார் அப்படின்றத நம்மளால பொது வெளியில சொல்ல முடியாது. அப்படி நிற்கக்கூடிய அவரை இந்த இடத்துல எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இப்ப இளைஞர்களுக்குள்ளாக ஒரு மடைமாற்றம் நிகழுது. periyar தான் வந்து தமிழினத்தினுடைய தலைவர். இப்ப நம்ம புதுசா வர கட்சிகள் எல்லாம் பெரியாரை தூக்கிட்டு வர்றப்ப இப்ப நம்ம என்ன ஒரு சிக்கலாகுதுன்னா, நம்ம தமிழ் தமிழர் தமிழ் தேசம் அப்படின்னு எடுத்துட்டு போறப்ப இங்க இல்ல நாங்க பெரியாரை தான் கொண்டு வந்து நிறுத்துவோம் அப்படின்றப்ப இந்த இனத்திற்காக பல்வேறு கட்டங்கள்ல போராடிய எல்லோரும் மழுங்கடிக்கப்படுகிறார்கள். அப்ப அதனால நாங்க இங்க பெரியார் எதிர்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. அந்த ஓர்மை புள்ளியில நாங்க இணைவதற்கு எங்களுக்கு periyar வந்து ஒரு தடையா இருக்கிறாரு.
இப்ப என்ன ஒரு கேள்வினா, இப்ப 2009 naam tamilar katchi தொடங்கப்பட்டு 2016 தேர்தலுக்குள்ள வரும். ஆனா அப்போதெல்லாம் பெரியாரை எதிர்க்காம இப்போது எதிர்க்க வேண்டிய தேவை என்ன? கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக எதிர்க்க வேண்டிய தேவை என்னன்னு ஒண்ணு இருக்குல்ல.
நல்ல கேள்விதான். இப்ப எப்படின்னா, ஒரு குழந்தை வந்து சின்ன வயதுல இருந்து வளருது அப்படின்னா அந்த குழந்தைக்கு சிறு வயதுல ஒரு பக்குவம் இருக்கும். வளர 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 அதுக்கு எது அப்படின்னு தன்னைத்தானே பக்குவப்படுத்தி கொண்டு அது ஒரு சில பேருக்கு அறிவுரை சொல்ற இடத்துக்கு நகரும். அப்படித்தான் naam tamilar katchi முன்னாடி பெரியாரை பேசணுமா அப்படின்னா பேசணும், இல்லைன்னு நாம சொல்லலை. ஆனா அதற்கு பிறகாக மீளாய்வுக்குட்பட்டு மீள் வாசிப்புக்குட்படுத்தும் பொழுதுதான், ஓ periyar இப்படிலாம் நம்ம இனத்திற்காக நிக்காம நம்ம இனத்தை வந்து இப்படிலாம் எதிர்த்திருக்கிறாரு, நம்ம காப்பியங்களை தப்பா பேசியிருக்காரு, நம்ம மொழியை தப்பா பேசியிருக்காருன்னு அறியிறப்ப அதை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்குல்ல. எந்த அளவுக்கு நாம பெரியாரை போட்டுருந்தோமோ அவர் பண்ண தவறுகளையும் சொல்லுவதற்கான உரிமை எங்களுக்கு இருக்குன்னு தானே அர்த்தம். அதை தானே நாங்க பொது வெளியில சொல்றோம்.
அப்ப இவ்வளவு நாளா இந்த திராவிடவாதிகள் பொய் சொல்லியே பெரியாரை நம்ம கிட்ட சேல் பண்ணிட்டாங்க.
உண்மை அதுதான்.
பெரியார்னா ஒரு பெரிய பிம்பம், இதை நீங்க வந்து கொண்டாடணும் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா பெரியாரை விடவும் பன்மடங்காக இந்த இனத்திற்காக போராடிய பல பேரும் மழுங்கடிக்கப்பட்டாங்க. 75 நாட்கள் பட்டினி உண்ணாவிரதம் கடந்து இந்த நிலத்திற்கு Tamil Nadu ன்னு பெயர் வைக்க சொல்லி போராடிய சங்கரலிங்கனார் அந்த திராவிட கும்பல்ல எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது இல்லையா? ம.பொ. சிவஞானம் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம்னு சொல்லி முழங்கினார். இன்னைக்கு அவர் மட்டும் இல்லைன்னா நம்ம கிட்ட சென்னை அப்படின்ற ஒரு பகுதியே கிடையாது. ஆனா அவர் எத்தனை பேருக்கு திராவிட கும்பலுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எது எடுத்தாலும் எங்களுக்கு periyar, என்ன செய்தாலும் எங்களுக்கு periyar அப்படின்னா தமிழ் நிலத்துல தமிழர்களுக்காக போராடிய தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல? அதனாலதான் இந்த இடத்துல நம்ம periyar எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு, அவசியம் இருக்கு. அதுலயும் குறிப்பா தமிழ் இளம் தலைமுறையினர் வந்து விழித்து கொண்டு வரோம். எங்களுக்கான தலைவர்கள் யார் என்பதை நாங்களே மீட்டுருவாக்கம் செய்து படிக்கிறோம். இது இவர் எதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, இவர் எதெல்லாம் செய்யல, எதெல்லாம் இவர் இந்த இனத்திற்காக நின்றிருக்கிறார், எந்தெந்த தருணங்கள்ல நின்றிருக்கிறாரு, எப்படிலாம் எங்களை எங்களை எதிர்த்திருக்கிறாரு அப்படின்றத ஒரு தமிழ் இளம் தலைமுறையினர் மீளாய்வு செய்து படிக்கிறப்பதான் தெரியுது periyar வந்து தமிழ் இனத்தினுடைய முதன்மையான எதிரி அப்படின்னு தெரியுது. இன்னொன்னு அவரினுடைய இனப்பற்று அப்படின்றது தமிழ் இனத்திற்கு முற்றுமுழுதா எதிராக இருந்திருக்கு. ஏன்னா அவர் தமிழரே கிடையாது. அதனால பெரியாரை நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம், அந்த பிம்பத்தை சுக்குநூறாக உடைப்போம்.
இல்ல, இப்ப நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க, இப்ப இத்தனை தலைவர்கள் இருக்காங்க தமிழ் சமூகத்துல, அவங்களெல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் periyar udhayanidhi அவர்களுடைய மகன் இளம் புரட்சியாளர் இன்ப நீதி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
அதற்கான காரணம் இந்த தமிழ் சமூகத்தினுடைய அவல நிலையா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா நம்ம யாரை கொண்டாடணும், யாரை நேசிக்கணும், யார் மீது பற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு சிந்தனை தெளிவே இல்லாம நம்ம ஒரு திரைப்படத்துல இருந்து வந்தா நடிகரை கொண்டாட போறோம், காசு கொடுத்தா கூட்டத்துக்கு போறோம், வாக்குக்கு காசு கொடுத்தா காசு வாங்கிட்டு வாக்கு போடுறோம் அப்படின்றப்ப அந்த அவல நிலையை நம்ம தொடக்க வேண்டிய அவசியம் இருக்கு. கொண்டு சேர்ப்போம். அதுக்காக தான் நாங்கள்லாம் வீரியமிக்க விதைகளா வந்திருக்கிறோம். இப்ப எனக்கெல்லாம் வந்து ஒரு 19 வயது ஆகுது அப்படின்றப்ப நான் வந்து இந்த களத்துல வந்து போய் போராடுறோம். அதே போல naam tamilar katchiயில ஒரு மாணவர் பாசை அப்படின்ற ஒரு படை இருக்கு அப்படின்னா எத்தனையோ கட்ட மாணவர்கள் வந்து என் நிலத்தினுடைய தலைவர்கள் இவர்கள் தான் அப்படின்னு மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கிறாங்க இல்லையா? அதுக்கான ஒரு காலம் இருக்கு. அந்த காலத்தின் போது மக்கள் கண்டிப்பாக தெளிந்து உணர்வார்கள், யார் இந்த மண்ணினுடைய தலைவர்கள் என்பதை அறிவார்கள். அதற்கான காலம் வந்து உறுதியா பிறக்கும்.
ஆனா இன்னைக்கு இந்த திராவிடவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு கருத்தரங்கம் போட்டு bharathiyar வந்து சனாதனத்தை தூக்கி பிடிச்சாரு, அவர் சனாதனவாதி, periyar தான் சமத்துவவாதி அப்படின்னு பேசுறாங்க.
ம் ம் ம்
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, periyar தான் வந்து சனாதனத்தை தூக்கி பிடிச்சாரு, periyar வந்து ஒரு பச்சை துரோகி தமிழினத்துக்கு, ஆனா எங்களுடைய பாட்டன் வந்து பாரதின்னு சொல்லி ஒரு கருத்தரங்கம் போடுறீங்க.
ம் ம்
இது எப்படி பாக்குறீங்க?
ம் உண்மையிலேயே இது ஒரு ஆகச்சிறந்த கருத்தரங்கமா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா தமிழர்கள் கருத்தியல் ரீதியாக விழிப்புணர்வு பெறுவதற்கு இது ஒரு முக்கியமான கருத்தரங்கமா பார்க்கிறேன். ஒண்ணு, சனாதன பாரதின்னு சொல்லிட்டு பெரியாரை வந்து சமத்துவம்னு சொல்றதை நான் ஏற்கல. ஏன்னா பாரதி சனாதனத்தினுடைய தர்மத்தை மக்கள் கிட்ட புகுத்தினாரானா கண்டிப்பா கண்டிப்பா கிடையாது. சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லிட்டாரு. சொன்னவரை நீங்க எப்படி சனாதனத்துக்குள்ள அடக்குவீங்க? கிடையாது இல்லையா? periyar வந்து ஒரு வார்த்தை வந்து உபயோகிக்கிறார், நம்மிலும் கீழானவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து உபயோகிக்கிறார். சமத்துவம்னு பேசின ஒருத்தர் நம்மிலும் கீழானவர்கள் அப்படின்ற வார்த்தை ஏன் பயன்படுத்தணும்? அதுக்கான அர்த்தம் என்ன இருக்கு அப்படின்ற ஒரு தேவை வருது இல்லையா? அப்ப பெரியாரை வந்து நாம சமத்துவ குறியீடுக்குள்ளாக அடக்க முடியாது. இன்னும் விரிவா சொல்லணும் அப்படின்னா ஒரு ஒரு பிம்பமா தான் periyar நின்றிருக்கிறார். சாதி ஒழிப்பு, பெண்ணியம் அப்படின்னா. ஆனா அதையும் தாண்டி அவரை வந்து ஒரு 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 எல்லைக்குள்ளாக தமிழர்களுடைய தந்தையாக இவர்கள் பாவித்துட்டாங்க. அது கிடையவே கிடையாது. சாதி ஒழிப்புனா எங்களுக்கு பல்வேறு கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. பெரியாருக்கு முன்னாடியே சாதி இரண்டொழிய வேற்றுங்கால்னு ஔவையார் பாடிட்டாங்க. அப்ப எங்களுக்கு சாதி ஒழிப்பினுடைய முன்னோடி ஔவையார் தானே, நாங்க எதுக்கு periyar எடுத்துக்கணும்? பெண்ணியம் அப்படின்னு வர்றப்ப எத்தனையோ பெண்பால் புலவர்கள் தமிழ் இலக்கியங்கள்ல வராங்க. அப்ப எங்களுக்கு பெண் உரிமை எப்பயோ பேசப்பட்டுருச்சு, பெண்களுக்கான விடுதலை எப்பயோ கொடுக்கப்பட்டுருச்சு. அது periyar தான் வந்து மீட்டுருவாக்கம் செஞ்சாருன்றதை நான் ஏற்கல. இப்ப இந்த கருத்தரங்கம் அப்படின்றது தமிழர்களிடையே ஒரு கருத்தியலான ஒரு நல்ல தெளிவையும் சிந்தனையும் ஏற்படுத்தும்.
இல்ல, இப்ப தமிழ் சமூகத்துல எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, எத்தனையோ நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோர்கள் இருக்காங்க. அவர்களை எல்லாம் இந்த திராவிட கட்சிகள் தூக்காம ஈவேராவை மட்டும் தூக்குவதற்கான காரணம் என்ன?
ஏன் அப்படின்னா ஈவேரா வந்து தமிழ் தமிழர்னு நின்றிருந்தாருன்னா கண்டிப்பா இன்னைக்கு திமுக வந்து பெரியாரை தூக்கி பிடிச்சிருக்குமானா தூக்கி பிடிச்சிருக்காது. அதே நேரங்கள்ல periyar வந்து இன்னைக்கு எப்படியாப்பட்ட ஒரு ஆளா மாறிட்டார் அப்படின்னா அவங்க தத்துவத்தோட ஒரு பிராண்ட். அவர் வந்து ஒரு தலைவர்லாம் கிடையாது. இப்ப நீங்க என்ன சொல்லுங்க, பெரியாரை நம்ம அடிச்சிட்டோம்னா உடனே வந்துருவாங்க. ஆனா பெரியாரை விமர்சிக்கும் போது வரக்கூடிய கூட்டம் ஒரு மக்கள் போராட்டத்திற்கோ இல்ல மக்களின் மீது நடத்தப்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிரான போராட்டங்களையோ வரமாட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்து periyar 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 பெரியார்னே சொல்லி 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 ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்தையும் அப்படியாப்பட்ட ஒரு நிலைக்கு கடத்திட்டாங்க. அப்ப அதை மாற்ற வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கு. periyar வந்து அதான் பெரியப்பா பாணியில சொல்லணும்னா இது periyar மண் இல்லை, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு தான் அப்படின்றத கடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. உறுதியா அதை செய்வோம்.
இப்ப 2026 தேர்தல் களம், ஒரு பக்கம் அதிமுக மிகப்பெரிய கூட்டணியோட வராங்க, இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் vijay, யார் வேணாலும் கூட்டணிக்குள்ள வாங்க நான் பாத்துக்கிறேன், எங்களுடைய periyar இருக்காரு, நாங்க வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற ஒரு அரசியல் தத்துவத்தை உள்ள வச்சு வரங்கிறாங்க. இன்னொரு பக்கம் naam tamilar katchi தனித்து நிக்கிறாங்க. களத்தை எப்படி உங்களுக்கு சாதகமாக்க போறீங்க?
களத்தை சாதகமாக்குவது என்பது நாங்கள் தான் ஒரு நல்ல தத்துவத்தை சொல்லி போறோம். அதே நேரங்கள்ல இளம் வேட்பாளர்களை களத்தில் நிறுத்துறோம். நல்ல துடிப்பு மிக்க இளம் வேட்பாளர்கள். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 25 வயது முழுமையடைந்த வேட்பாளர்கள் கூட இந்த களத்துல வந்து நிற்கிறாங்க. இப்ப என்னன்னா இது ஒரு போர், இது ஒரு போர். எப்படின்னா திராவிட கருத்தியலை கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு எதிரான போர். அதை வந்து களத்தை எப்படி சாத்தியப்படுத்துது அப்படின்னா துடிப்பான கருத்தியலை கொண்டும் இளைஞர்களை கொண்டும் செய்யக்கூடிய ஒரு அவசியம் எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் எங்களுக்கு கொட்டி கொடுக்கறதுக்கு நல்ல காசோ பணமோ அதெல்லாம் எதுவும் இல்லை, நல்ல கருத்து இருக்கு, மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம். அதே சமயங்கள்ல எங்களோட பலமா நான் பார்க்கறது நாங்கள் தேர்தல் களத்துல தனித்து நிற்கிறதா, எவரோடும் கூட்டணி இல்லாம. அப்ப மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் வரும், யார் மாற்றம் என்கின்ற இடத்துல உறுதியாக நின்றுக்கிறாங்க அப்படின்றத மக்கள் கண்டிப்பா யோசிப்பாங்க. விஜயெல்லாம் மக்கள் வந்து ஒரு பொருட்டாவே கருத மாட்டாங்க. ஏன்னா அவர் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் அரசியலை பேசவே இல்லை. ஒரு வெறும் ஒரு வாக்கு அரசியல், ஒரு எலைட் பாலிடிக்ஸா தானே எடுக்கிறாரு. இப்ப மக்களுக்காக எல்லா போராட்டத்திலையும் களத்துல யார் போய் நின்னாங்க அப்படின்றத மக்கள் உறுதியா அறிஞ்சிருக்காங்க. உறுதியாக இந்த தேர்தலில் அதிகார மையத்தை நோக்கி நாங்கள் நகருவோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.